பாதி உடஞ்சி கடிகாரமாக இருந்தாலும் அதை தூக்கி போடாமல் டேலண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க பாரு. நம்ம ஆளுங்க அங்கே நிற்கிறாங்க.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். ஆ உண்மைங்க நயந்த.
சிமெண்ட்டையும் ஜல்லி கலந்து ரோடு போட்டிருக்காங்க. இவனுங்க அதை சாக்கடை நினச்சிக்கிட்டு பெரண்டட்டி கிடக்குறானுங்க. சிமெண்ட் ரோட்டுக்கும் சாக்கடைக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கானுங்க. வீட்டில் சண்டை, அதனால கோவத்தில் அண்ணன் டிவியை போட்டு குமுறு குத்து குத்துனாரு. அது ஓல்டு டிவி ஆச்சு, அது போய் உடையுமா? ஓல்டு is gold, பழமையே சிறந்தது.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸு தானே, கூட்டாக சேர்ந்து சாப்பிட்லான்னு வந்த இடத்துல இப்படி அவனை விட்டு சாப்பிட்டா அவன் முகத்தை கொஞ்சம் பாருங்கடா, பாவம்டா. ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது பாவம் ஆகுது, அவன் வயிற்றுக்கு அவன் தானே தேடி சாப்பிட்டுக்கணும். நாய் துரத்திட்டு வந்தால் தலை தெறிக்க ஓடுறவங்களா தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் நாய் துரத்திட்டு வருது, அவர் பேண்ட்டை ஒரு அளவுக்கு ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு, ஓடின பாடா இல்லை.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினார்.
ஒவ்வொரு நோட்டாக வெயிட் பண்ணி எவனா பொறுக்கிட்டு கிடக்கிறது. அதுதான் ஒட்டு மொத்த காசும் ஆட்டையை போட்டுட்டு போயிட்டாரு. அக்கா ஓங்கி அடித்தாங்க, அவன் திருப்பி அடிச்சிட்டான். அண்ணன் சிமெண்ட்டையும் ஜல்லியும் சேர்ந்த கலவை எடுத்துகிட்டு வந்து கொட்டினாரு. தவறுதலாக அதில் விழுந்து கலவையோடு கலந்துட்டாரு. தம்பி சோபாவில் படுத்துட்டு தூங்கிட்டு இருந்தார். அக்கா போய் தும்மு தம்முன்னு குதிச்சு அவனை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. தம்பிக்கு வந்துச்சு பாரு கோபம், குமுறு குத்து குத்தனான். ஆட்டுக்கிட்ட போய் ஆட்டோவை தலையிலே முட்டலான்னு பார்த்தான். இவன் முட்டுறதுக்குள்ளே அவன் முந்திக்கிட்டான். எதுக்கு சாப்பாடு வேஸ்ட்டாக போனோம், எடுத்து சாப்பிட்லான்னு பார்த்தா அதையும் வீடியோ எடுத்துருக்காங்க. இவனுங்களுக்கு இதே வேலையாக போச்சு. என்னது கரடி பொம்மையா? கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுது அதை சிங்கம்ன்ட்டு. காட்டில் இருக்க மிருகத்தெல்லாம் இப்போ வீட்டில் வளர்க்குறாங்க.